ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் thothal sweet. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கும். இதை ஒரு முறை சாப்பிட்றவங்க திரும்ப திரும்ப வேணும்னே கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை நாம் துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் இந்த அளவுக்கு கிடச்சிது. நம்மளோட தோதல் ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே தேங்காய் பால் தான். இப்போ நாம் தேங்காய் பால் எடுக்க போகிறோம். முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் துருவல் கொஞ்சமாக தண்ணியும் கலந்து இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. நான் வந்துட்டு ரெண்டு பேட்சாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துருந்தேன். இந்த அளவுக்கு கிடச்சிது. இதை அப்படியே கையால் நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தேங்காயோட அந்த கொத்துகளை எல்லாம் இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தேங்காய் பால் மட்டும் தனியே பிரிஞ்சு நிற்கும். அதுக்கப்புறமா அரிப்பை பயன்படுத்தி நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்குவேன் மேக்ஸிமம். இப்போது பார்த்திங்கன்னா நமக்கு அரிக்கிறதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்சுட்டு இந்த தேங்காய் கொத்துகள்லேருந்து இன்னுமே தேங்காய் பால் கிடைக்கும். அதுக்காக இன்னுமே தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மிக்ஸி ஜாரில் கூட அரைச்சி இன்னுமே தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காயிலேருந்து எந்த அளவுக்கு பால் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் தான் இந்த ரெசிபிக்கு முக்கியம். நான் தேங்காய் பால் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அந்த தேங்காய் கொத்தை உங்களுக்கு காமிச்சு தரேன். அதில் இனிமேல் தேங்காய் பால் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொத்து மட்டும் தனியாக வந்திருக்கு. இதுக்கப்புறமா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வாசனைக்காக மூன்று ஏலக்காய்களை தட்டி சேர்த்துருக்கேன். இதை நாம் நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் அதில் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி, அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு அரை கப்புக்கு மேலே ஒரு முக்கால் கப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரிசி மாவு கடையிலேருந்து வாங்கக்கூடிய அரிசி மாவு தான். நான் வந்துட்டு இடியப்ப மாவு தான் எடுத்திருந்தேன். அதுதான் நல்லா நைஸாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கூடிய வெள்ளைப்பாகும் சேர்த்துடலாம். வெல்லம் கரைச்சி வச்சுருந்தது தான், பாகு இல்லை, பாகுபதம் எதுவுமே இல்லை. இதையுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மட்டும்தான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஸ்டவ் இது வரைக்கும் நாம் ஆன் பண்ணவே இல்லை. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே அரிசி மாவு சேர்த்ததுனால கெட்டி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், லைட்டாக சூடாக ஆக அது நல்லா கெட்டி ஆகிட்டே இருக்குது.
இந்த தோதல் ரெசிபி செய்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் அடி ரொம்ப கனமாக இருக்கோ அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான்ஸ்டிக் பேன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அது கொதிச்சப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அது நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். சாஃப்டானது மட்டும் இல்லை, அது ரொம்ப கெட்டியாக ஆயிடுச்சு. தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்த மாதிரி நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா இந்த மாதிரி திக்காயிட்டே வரும். கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை மணிக்கூர் வரைக்கும் ஆகும். நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். அதனோட கலருமே நல்லா இந்த மாதிரி மாறி வரும். மாறி எப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருமோ அப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இதில் நாம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஆனால் அந்த தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை நம்ம சாப்பிட்ற இந்த தோதல்லையும் இருக்கும். நம்ம கையில் எடுத்தோன்னா கையில் கூட ரொம்ப ஆயிலாக மாறும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை இதில் சூப்பராக இருக்கும். விருப்பம் இருந்தால் நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு சூடாக இருந்ததுக்கப்புறம் தான் நட்ஸு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஆப்ஷனல் தான் நட்ஸு, விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டில் நான் இதை அப்படியே திருப்பி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக பிளேட்டை விட்டு தனியாக வந்துருச்சு. இதுக்கப்புறமா பீசஸாக கட் பண்ணிடலாம். பீஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி அல்வா பீஸ் மாதிரி போலும் கட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஜெல்லின்னு சொல்ல முடியாது, அல்வான்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்துருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். எனக்கும் என்னோடய குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தோதல் ரெசிபி செய்கிறதுக்கு டைம் அதிகமாக ஆகும். டைம் ஆக ஆக அதனோட டேஸ்ட்டுமே அதிகம்தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.